ஓகே, வணக்கம் ஐயா. எல்லோருக்கும் வணக்கம். நான் முகமது அலி, கடப்பாக்கம் வில்லேஜிலிருந்து பேசுகின்றேன். இது வந்து 10 கிலோமீட்டர் தூரத்து, மரக்காணத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம் இது. 2.25 ஏக்கர். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னர் இங்கு மரம், தென்னை மரம், மாமரம், மரப்பயிர்கள், மகோகனி எல்லாம் வைத்தேன். நல்லா வளர்ந்தது. இப்பொழுது மழை பெஞ்சதுனால கிட்டத்தட்ட ஒரு 300 செடிகள் இறந்து விட்டன. தமிழர் வேளாண்மை மூலமும் இந்த செடிகளை எப்படி நான் மீட்பது, இதுக்கு பற்றி எனக்கு பதில் வேண்டும். அதுக்காக ஐயாவை கூப்பிட்டு வந்து இந்த இடத்த காமிச்சிருக்கிறேன். இதுக்கு ஒன்று எனக்கு தீர்வு வேண்டும்.
நல்லதுங்க ஐயா. அழகாக ஒரு குடில் போட்டிருக்கிறாங்க. காங்கிரீட் வீடு, தளம் அற்புதமாக. கடற்கரை ஓரத்தில் கடல் காற்று வீசுது. இருந்தும் வைக்கிற பயிர் மட்டும் மனுஷனை உறிஞ்சிக்கிட்டே இருக்குது. சொட்டு நீர்லாம் போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, தமிழர் வேளாண்மை முறைங்கிறது என்னென்னா, தமிழர்களுடைய முறை, தமிழர்கள் முறை, தமிழர் வேளாண்மை முறைன்னா, தமிழர்கள் வந்து ஒரு காலத்தில் நம்ம நாய் வளர்த்தோம், ஆடு வளர்த்தோம், கோழி வளர்த்தோம். எந்த விதமான சுதந்திரமாக இருக்கும். அது நாய் வந்து சுதந்திரமாக இருக்கும், எங்கே வேணாலும் சுற்றும். எந்த நாயோட அதுக்கு பிடிச்ச நாயோடெல்லாம் விளையாடும், சந்தோஷமாக போகிறவங்க வரவங்களை பார்த்து குலைக்கும், எதை போட்டால் சாப்பிடும். மற்றபடி முழு சுதந்திரம் உண்டு. ஆனால் வீட்டை பொறுப்பாக காவல் காக்கும். ஆடு சுதந்திரமாக மேயும், தன்னோட இணை சேரும், எங்கே வேணாலும் சுதந்திரமாக சுற்றும். ஆனால் வளர்க்குறவனுக்கு நன்றியோடு வந்து குட்டி போடும், குட்டியை காப்பாற்றும், அவனுக்காகவே உழைக்கும் வாழ்நாள் பூரா. ஆட்டுக்கு சுதந்திரம் உண்டு. அதாவது இவன் ஆட்டை தேடிக்கிட்டே நின்றுட்டு ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு ஆட்டை மேய்க்கிறதே தான் வேலையாக இருக்க மாட்டான். நாயை குளிப்பாட்டுறது, கழுவுறது, காலையில் வாக்கிங் கொண்டு போகிறது, அதுக்கு தடுப்பூசி போடுறது, பெடிகிரி அதை சத்துணவு வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் வேலையாக இருக்காது. ஆட்டுக்கு அது மாதிரி இதை பரண் மேலெல்லாம் ஆடு கட்டி வளர்க்குறது இல்லை, இந்த சத்து உணவு இந்த இதெல்லாம் பார்க்கறது இல்லை. அது மாதிரி அது போலவே மாடுகள் செனவு பிடிக்க மாட்டேங்குது, அது நிழலில் இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். மாடுகள் தானாகவே இணை சேரும், பயிராகவும் கன்று போடும். அந்த கன்றுகள் வந்து உழைக்கும், இவங்க வேணுங்கிற பாலை கறந்துப்பாங்க. ஆடுகள் அது மாதிரியே தானே மேயும், குட்டி போடும். கோழிகள் தானே குஞ்சு பொரிக்கும், தானே அடக்காக்கும். வளர்ந்து பெருசாக போன பிறகு நீ பிடிச்சி தின்னு கண்டு திருப்பி போய் இணை சேர்ந்து மேயும். எந்த பயிரோ ஆடோ மாடோ கோழியோ குழந்தையங்க, குழந்தையே தானாக தாங்க பள்ளிக்கூடம் போகும், தானாக தாங்க படிக்கும். ஏன்னா பள்ளிக்கூடம் போறியா போகிறேன் அவ்வளோதாங்க கேட்பாங்க. பாஸ் பண்ணிட்டியான்னு கேட்பாங்க. இப்போ தாங்க மார்க் என்ன எடுத்துருக்குன்னு கேட்குறோம். அப்புறம் வேலைக்கு போனால் சம்பளம் எவ்வளோன்னு கேட்குறோம். பொழுது விடிஞ்சதுலேருந்து பொழுது போகிற வரைக்கும் பிள்ளைங்கள் வந்து பெற்றவங்களை அடிமையாக்குது. ஆடுகள் வளர்க்குறவனை தூங்க விட மாட்டேங்குது. கோழிகள் பண்ணையை வச்சுட்டு கோழி பண்ணைக்காரங்க தலையில் கையை வச்சுக்கிறாங்க. சரியா? நாய் வளர்க்குறவங்க ஊருக்கு போக முடியல, காலையில் வாக்கிங் கொண்டு போக சொல்லுது நாய். நாய் மேலே பேனு பிடிச்சிருது. நாய்க்கு மருத்துவம் வாரத்துக்கு ஒரு தடவை மருத்துவம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவனுடைய சுதந்திரம் என்பது முழுசாக அழிஞ்சு போச்சு. இவனுடைய சுதந்திரம் மட்டும் இல்லை, பயிர்களோட சுதந்திரமாக அழிஞ்சு போச்சு. ஒரு காலத்தில் யாரும் தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சல, மாஞ்செடிக்கு தண்ணி பாய்ச்சல, கொய்யா செடிக்கு தண்ணி பாய்ச்சல, வைப்பாங்க, அது பாட்டில் வரும்.
இப்போது ஏன் வரமாட்டேங்குது? அது தானாக கிளம்பும் காய்க்கும். தென்னை மரம் காய்க்கும், மாமரம் காய்க்கும், புளிய மரம் காய்க்கும், எல்லா மரமும் காய்க்குங்க. நெல் வயல் தானாக தான் விளையுங்க. மழை பெய்கிற காலத்தில் தண்ணி கிடைக்கும். இது மாதிரி போர் போட்டு போருக்கும் இது போர் போட்டு மோட்டாருக்கு பிரச்சனை பண்ணி மோட்டாரை ரிப்பேர் பண்ணி மோட்டாரை தூக்கிட்டு ஓடி அப்புறம் மின்சாரத்துக்கு சிக்கலாகி ஈபிக்கும் இவங்களுக்கும் சண்டை வளர்த்து அப்புறம் இது எல்லாம் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் தண்ணி பாய்ச்ச முடியாமல் போய் தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் உரம் போட முடியாமல் போய் உரம் போட்டதுக்கப்புறம் பூச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் போய் அப்படியே ஒரு சிக்கல், வாழ்க்கை சிக்கல். இந்த வளர்க்குற உயிர்கள் எல்லாமேங்க உழவனை சார்ந்து வாழ்ந்தது. எது? ஆடு, மாடு, நாய், கோழி, பயிர்கள் எல்லாம் யாரை சார்ந்து வாழ்ந்தது? உழவனை சார்ந்து வாழ்ந்தது. ஒரு காலத்தில் இது எல்லாம் உழவனை பலப்படுத்துச்சு, குழந்தைகள் கூட. ஏன்னா உழவனை எதிர்பார்த்துட்டே இருக்காது. அவன் தான் வேலை உண்டு, தான் பொழுது உண்டு, பொழுதுபோக்காக இருப்பான். எல்லாமே தானே கிளம்பி எழுந்து வளர்ப்பவனுக்காக எல்லாம் உழைச்சிது. ஆடு உழைச்சிது, நாய் உழைச்சிது, கோழி உழைச்சிது, மாடு உழைச்சிது, அவ்வளோதாங்க. இப்போது ஒரு நாய்க்காக வளர்க்குறவன் அழியிறதும், ஒரு ஆடு வளர்க்குறவன் ஆட்டுக்காக படுற அவஸ்தையும், குழந்தை வளர்க்குறவங்க அந்த 20-25 வயசு வரைக்கும் அந்த பிள்ளைக்காக அவங்க படுற அவஸ்தையும், சுதந்திரம் என்பது முழுதாக அற்று போய்விட்டது. வேளாண்மை தொடங்கி பயிர் வளர்க்குறவன் தூங்குறதே இல்லை. இந்த விலங்கிலிருந்து விலங்குங்க, இது வாழ்க்கையை விலங்காக்குறது, அடிமையாக்குறது, நரகமாக்குறது. என்னை தவிர வேற எதையும் பார்க்காத, உன் பொண்டாட்டி புள்ள குட்டியை விட நான் தான் முக்கியம் அப்படின்னு யார் சொல்கிறா? பயிர் சொல்லுது, மாடு சொல்லுது. நான் இல்லைன்னா நீ வளர்க்க முடியாதுங்குது. மோட்டார் வந்து நான் இல்லைன்னா செடி வளராதுங்குது. மின்சாரம் வந்து நான் இல்லைன்னா நீ கிழிச்சிருவியா, நான் நினச்சா தான் தண்ணிங்குது. சரியா? எல்லாத்தோட உர கம்பெனிக்காரங்க நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வளர்த்து பாருங்களேங்கிறாங்க. பூச்சி மருந்துக்காரங்க நாங்கள் இல்லைன்னா பூச்சியை நீங்கள் காப்பாற்றுவீங்களா பூச்சியிலேருந்துங்கிறாங்க. என்னதாங்க பண்ணுவான் விவசாயி? பணத்தால் அழியிறான், மனநோயால் அழியிறான், உளைச்சலுங்க. எப்படி விடுதலை கிடைக்கும்? எப்போது சுதந்திரமாக இவை எல்லாம் மனிதனுக்காக உழைக்கும், மனிதனை நம்பி வாழும், சுதந்திரமாக சந்தோஷமாக தோட்டத்தில் தானே வாழ்ந்து தானே கோழி மேய்ஞ்சி தானே வேணுங்கிற கோழியோட எல்லாம் சேர்ந்து எல்லா கோழிகளோட பறந்து விளையாடி தோட்டத்தில் சுற்றி வந்து உற்சாகமாக வாழுறது எப்போ? நாய்கள் கண்ட இடத்துலையும் சுற்றி திரிஞ்சு பொறுப்பாக வந்து எப்படி வீடு காக்கிறது, வளர்த்தவன் ஊருக்கு போனாலும் பத்திரமா எப்படி வீட்டை காவல் காக்கிறது, ஆடுகள் தானே மேய்ஞ்சி தானே இணை சேர்ந்து குட்டி போட்டு அவனுக்காக உரத்தை உண்டு பண்ணி வாழ்நாள் பூரா அவனுக்கு பாலும் கறந்து கொடுத்து குட்டிகளையும் நீ காவு வாங்கி வேணுங்கிறத தின்னு பொழைச்சிக்கோ அப்படின்னு தான் உயிரோடு இருந்துட்டு போடுற குட்டியெல்லாம் கடவுளுக்கு பலி கொடுக்கறது மாதிரி திருப்பலியை உண்மையாகவே கொடுத்து வாழ்ந்த காலத்தில் உழவன் செழிப்பாக வாழ்ந்தான். நட்டுட்டு போனாலே விளைஞ்சுது. அதை மீண்டும் உருவாக்க முடியுமா? நாங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் தமிழர் வேளாண்மை. வாங்க, அடுத்த மாதம் பண்ணை பார்வையிடல் மற்றும் கலந்தாய்வு மரக்காணம் பக்கத்தில் திரு முகமது அலி அவங்களுடைய இடத்துல நடக்குது. இது சாத்தியமா இல்லையா? பயிர்கள் எல்லாம் தானே எழும்புமா எழும்பாதா? இந்த நோய்கள்லேருந்து வெளியில் வருமா வராதா? வெள்ளத்தில் நின்றுது, வெள்ளம் இல்லாமல் இந்த இடத்த மாற்ற முடியுமா முடியாதா? அக்கா பக்கத்துலலாம் தண்ணி நின்றுது, 45 நாள் தண்ணி நின்றுதுனாரு. இந்த இடத்துல மட்டும் தண்ணியே இல்லாமல் இருந்தால் தானே காப்பாற்ற முடியும். தண்ணியே நிற்காமல் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணணும்? அது மாதிரி ஒரு தொழில்நுட்பம் தமிழர் வேளாண்மையில் இருக்கா? நேரில் சந்திப்போம். புஞ்சை நிலை கட்டமைப்பு என்றால் என்ன? அடுத்த மாதம் வடிவமைப்பு தொடங்குது, வாங்க சந்திப்போம். நன்றி, வணக்கம்.